தானாச்சு தன்னுடைய அன்பான மகளாச்சு தன்னுடைய சலூன் கடை ஆச்சு அப்படின்னு நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்த Maharaja அவர்கள் வந்து திடீர்னு போலீஸ் கிட்ட போய் ஒரு வித்தியாசமான கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, தன்னுடைய வீட்டில் இருக்கிற ஒரு லட்சுமி அப்படின்ற ஒரு பொருள் காணாம போயிருக்கு, அதை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த லட்சுமி அப்படின்ற ஒரு பேருக்கு பின்னாடி ஒரு சோகமான மனதை உலுக்குகின்ற ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருக்கும். அந்த நிகழ்வு நிகழ்வதற்கான காரணம் என்ன, இதை சுத்தி தான் கதையே நடக்கும். இந்த படம் ஒரு நான் லீனியர் ஸ்கிரீன் பிளே அப்படின்றதுனால இந்த படத்தினுடைய இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஆடியன்ஸ் கூட தன்னுடைய வித்தியாசமான திரைக்கதை மூலமா பூந்து விளையாடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா செகண்ட் ஹாஃப் எல்லாம் நீங்க பாக்குறப்போ சீட்டோடைய எட்ஜில் உக்காந்துட்டு ரொம்பவே கியூரியஸாக பார்க்குற அளவிற்கு ஸ்க்ரீன் பிளே எல்லாம் ஸ்க்ரீன் பிளேல எல்லாம் மிரட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமா யதார்த்தமாக, அதாவது வழக்கம் போல தன்னுடைய யதார்த்தமான நடிப்பின் மூலமா இந்த படத்துல ஒரு அசுரத்தம அசுரத்தனமான நடிப்பை வந்து வெளிக்காட்டியிருக்காங்க மக்கள் செல்வன் Vijay Sethupathi அவர்கள். இன்னொரு பக்கம் கன்னடத்துல ரொம்பவே பிரசித்தி பெற்ற அஜினிஷ் லோக்நாத் அவர்கள் தான் இந்த படத்திற்கு மியூசிக் கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த படத்துல பாடல்களே இல்லை, ஒரே ஒரு பாடல் தான் வருது. அதுவும் அந்த பாடலுக்கான செப்பரேட்டா ஸ்பேஸ் கொடுக்காம அங்கங்க சீன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அந்த பாடலும் வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் வரும் அந்த ஒரு பாடலும். ஸோ ஆனால் பிஜிஎம் வந்து இந்த படத்தின் இந்த படம் இந்த படம் முழுக்க சீன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பிஜிஎம் எல்லாம் ரொம்பவே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அஜினிஷ் லோக்நாத் அவர்கள். ஏன்னா கன்னடத்தில் வந்து கன்னடா இண்டஸ்ட்ரியில் ஆல்ரெடி அவங்க வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு மியூசிக் டைரக்டர் அவங்க அஜினிஷ் லோக்நாத் அவர்கள். ஸோ மொத்தத்தில் இந்த வருடம் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களிலே சிறந்த படங்கள் அப்படின்னு நீங்கள் பட்டியலிட்டீங்கன்னா அந்த பட்டியலில் Maharaja படம் ஒரு டாப் ஃபைவ்ல கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு சினிமா ரசிகர்களும் இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை வந்து பாருங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறமா இந்த சேனலுடைய பிரைமரி கண்டென்ட் வந்து லிட்ரேச்சர் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தமிழ் லிட்ரேச்சர், கன்னடா லிட்ரேச்சர். ஏன்னா இந்த சேனல் வந்து ரெண்டு மொழிகளிலே இயங்கிட்டு இருக்கிற சேனல். எனக்கு ஒரு பக்கம் கன்னடா லிட்ரேச்சர், இன்னொரு பக்கம் தமிழ் லிட்ரேச்சர். தமிழ் இலக்கியங்களிலும் கன்னட இலக்கியங்களிலும் எனக்கு ரெண்டு இலக்கியங்களிலும் ஆர்வம், இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால எனக்கு டைம் கிடைக்கிறப்போ எல்லாம் கன்னட புத்தகங்களுமே படிச்சுக்கிட்டு இருப்பேன், இன்னொரு பக்கம் தமிழ் புத்தகங்களுமே வந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் தெரிஞ்சுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே என்னால் இயன்ற வரை அந்த எல்லா விஷயங்களுமே ஒரு கிரியேட்டிவான கண்டென்ட்டாக மேக் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆப்டிமம் அவுட்புட் அல்லது ஒரு குவாலிட்டியான அவுட்புட் கொடுக்கறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சினிமா பற்றி, சினிமா சார்ந்த விஷயங்கள் நான் பேசுகிறது எல்லாமே வந்து என்ன, அதாவது என்னை ஈர்க்கக்கூடிய சில சினிமாக்களாக இருக்கட்டும், என்னை ஈர்க்கக்கூடிய சில சினிமா சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அதை அதை மட்டும்தான் நான் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்குவேன் நண்பர்களே. உதாரணத்துக்கு இப்போது எனக்கு வெற்றிமாறன் சார் அவர்கள் வெற்றிமாறன் சார் அவர்கள் அவர்களுடைய படங்கள்லாம் ரொம்பவே பிடிக்கும். அவங்களுடைய படங்கள், அவங்களுடைய டைரக்ஷனில் படம் வந்தால் கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்த்து அந்த படத்தினுடைய அந்த படத்தை பற்றி என்னுடைய அபிப்பிராயத்தை வந்து உங்கள் கூட நான் பகிர்ந்துக்குவேன் இல்லையா. ஸோ அந்த மாதிரி சினிமா சினிமா சார்ந்த விஷயங்கள் அப்படின்றது ஒரு செகண்டரி கண்டென்ட் தான் இந்த சேனலுக்கு. ப்ரைமரி கண்டென்ட் வந்து லிட்ரேச்சர் தான். ஸோ லிட்ரேச்சர் அப்படின்னு சொன்னால் அதில் ஹிஸ்ட்ரியும் இன்க்ளூட் ஆயிருக்கு அப்படின்னு தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக Maharaja படம், அதாவது நான் எனக்கு வந்து எத்தனையோ ரிவ்யூஸ் பார்த்து ரொம்பவே மிஸ் பண்ணவே கூடாது தேட்டரில் அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் Vijay Sethupathi அவர்களுடைய ஐம்பதாவது படம். ஸோ அதனால் இந்த படத்தை வந்து தேட்டரில் மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நானும் ஒரு சினிமா ரசிகனாக கண்டிப்பாக இந்த படத்தை வந்து தேட்டரில் மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல படம் வந்திருக்கு, கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்க்கணும் அப்படின்னு போய் பார்த்தேன். ரொம்பவே சிறந்த ஒரு, ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு சிறந்த தமிழ் படம் பார்த்த பார்த்த ஒரு ஃபீல் இருந்தது. ரீசெண்டாக கருடன் படம் கூட நான் பார்த்துருக்கேன். கருடன் படத்துடைய ரிவ்யூ ரிவ்யூ வீடியோ கூட இந்த சேனல்லையே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கருடன் படம் பார்த்ததுக்கான காரணமே அந்த படத்துக்கு ஸ்டோரி ஸ்டோரி எழுதியிருக்கிறது வந்து வெற்றிமாறன் சார் அவர்கள் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் கருடன் படம் வந்து பார்த்தேன். ஸோ அந்த படத்தினுடைய ரிவ்யூ வீடியோடைய லிங்க் வந்து இதே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களை யாராவது இன்னும் பார்க்கலன்னா தயவுசெய்து பாருங்கள். ஸோ இதெல்லாம் நான் சொல்லணும்னு நினச்சேன். இதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் பற்றி பேசலாம், பாசிட்டிவாக இருங்க, கண்டினியூஸ்லி நாலேஜ் கெயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.